Hi friends, welcome to Paris Kitchen. இன்னைக்கு நம்ம வீடியோல ரொம்பவும் சிம்பிளான ரொம்பவுமே டேஸ்டியான மோதிச்சூர் லட்டு தான் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு மறக்காம நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம லட்டு செய்யறதுக்காக அரை கிலோ அளவு கடல மாவு நல்லா சலிச்சிட்டு எடுத்திருக்கோம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த லட்டு செய்யறது பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஈஸி தான். பண்டிகை காலங்களில், தீபாவளி காலங்களில் எப்போனாலும் நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக செஞ்சுக்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே இது செய்ய, பிகினர்ஸ் கூட இது செய்ய முடியும். இப்போ இதையே ரிஸ்க் வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வீட்டுனாலே நம்ம கடைக்கு போய் தான் வாங்கணுங்கிற அவசியம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நாமளே ட்ரை பண்ணி பார்த்துடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. காஸ்ட்டும் கம்மியாக தான் இருக்கும். அதனால நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. மாவு பார்த்தீங்கன்னா கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணி சேர்த்து சேர்த்து நல்லா லூஸாக ஆக்கிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். அடுத்ததான் ஒரு பாத்திரத்தில் ஆயில் சேர்த்து நல்லா சூடாக்கிக்கோங்க. சூடாக்குனதுக்கு அப்புறமா ஆயில் சூடாச்சான்னு பார்க்கறதுக்காக செக் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக மாவு போட்டு பாருங்க. அது பொங்கி மேலே வரும். இப்போ நம்ம கலக்கி வச்சிருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சூடான ஆயிலில் சேர்த்துக்கோங்க. மாவு வேகிறதுக்கு எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவை சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஒரு கரண்டி, ஜல்லி கரண்டி வச்சு கொஞ்சம் கொஞ்சமா அட்ஜஸ்ட் பண்ணி விடுங்க. அப்படியே திருப்பி போட்டு விடுங்க. இப்போ இந்த மாவு பார்த்தீங்கன்னா ரொம்ப கரிய விடக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா சலசலன்னு ஒரு சவுண்டு வரும்போது நாம இதையே வேற ஒரு பிளேட்லேக்கு மாற்றி வச்சுக்கணும். இந்த மாவு பார்த்தீங்கன்னா ஆயிலில் சேர்த்து நம்ம வேக வைக்கும்போது கெட்டியாகிட்டே வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக இதே மாதிரி லூசு பதத்துக்கு தண்ணி சேர்த்து சேர்த்து தான் நம்ம இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதை கவனமாக பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அடுப்பை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதையெல்லாம் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற எல்லா மாவுகளையும் நம்ம இதே மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். பொரிச்சு எடுத்ததோட மட்டும் இல்லாமல் இதை எல்லாத்தையும் ஒரு பேப்பர் விரிச்சு போட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சூடோட மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க முடியாது. அதனால ஆற வச்சு நான் ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை அரைச்சி எடுக்கிறதுக்காக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் நான் அதே அளவு நானூறு கிராம் அளவு சர்க்கரை சேர்த்து அரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். சர்க்கரையை நல்லா கரைச்சி விடுறதுக்காக நம்ம ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹை ஃப்ளேமில் வச்சு சர்க்கரையை நல்லா கரைச்சி விடுங்க.
இது நல்லா ஒரு கொதி வரணும். அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, நல்லா கொதி வரும்போது ஃபுட் கலர் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு மஞ்சள் கலர் வேணும்னா மஞ்சள் கலர், ரெட் கலர் வேணும்னா ரெட் கலர். நான் இப்போ ரெட் கலர் சேர்த்திருக்கேன். கூடவே ஏலக்காய் பொடி சேர்த்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா ஒரு கம்பி பதம் கையில தொட்டு பார்க்கும்போது பிசு பிசுன்னு இருக்கணும். அந்த ஸ்டேஜ் வரும்போது அரைச்சி வச்சிருக்கிற மாவுகளை எல்லாத்தையும் இந்த பாகுல சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ அடுப்பை வந்து நீங்க சிம்ல வச்சுக்கோங்க. நம்ம கிட்ட எந்த அளவுக்கு பாகு இருக்குதோ அந்த அளவுக்கு மாவுகளை எல்லாத்தையும் நம்ம இதுல சேர்த்துக்கணும். கொஞ்சம் லூஸா இருந்தாலும் தப்பு இல்லை, ரொம்ப ட்ரை ஆக்காதீங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னொரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாசனைக்காக கொஞ்சமாக இதில் நெய் சேர்த்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ரெண்டு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் நெய் பிடிக்கும்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சூடாக இருக்கும், கொஞ்சமாக ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம நம்ம விருப்பம் போல எந்த அளவு வேணுமோ அந்த அளவுல நம்ம நம்ம லட்டுகளை உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ரெடியான இந்த மாவை ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஆற வச்சுட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. லட்டும் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம பிடிச்சிருக்கிற இந்த லட்டு மேலே சூப்பரான ஒரு முந்திரி பருப்பு நம்ம கார்னிஷ்காக வச்சாச்சு. இது எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி நம்ம சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நம்மளுடைய மோத்திச்சூர் லட்டு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்மளுடைய டேஸ்டியான ரொம்பவும் சூப்பரான சிம்பிளா செய்யக்கூடிய மோத்திச்சூர் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ரொம்பவும் சாஃப்டா ஜூஸியா ரொம்பவும் நல்லா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், லட்டு ரொம்பவும் சூப்பரா ரொம்பவும் டேஸ்டியா இருக்குது. மறக்காம நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. கூடவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.